கேட்டை திறக்கும்போது ஹரிதாவின் அழகுரல் ராமின் செவியை எட்டியது பாவ குழந்த இன்னைக்கு எதற்காக லதாவிடம் அடி வாங்கினாளோ என்று பத்து வயது மகளிடம் பரிதாபமும் மனைவி மேல் கோபமும் ஒரே சமயத்தில் தோன்றியது அப்பா அடுத்தபடியே ஓடி வந்து கட்டி கொண்ட ஹரிதா கண்களை துடித்து ஆறுதலாய் தட்டி கொடுத்தவன் நீ உள்ளே போடா என்று சொல்லிவிட்டு மனைவி பக்கம் திரும்பினான் உனக்கு எவ்வளோ தரம் குழந்தையே அடிக்காதா அடிக்காதான்னு உங்களுக்கு என்ன நீங்கள் ஆஃபீஸ் போயிடுவீங்க இவ ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் நடக்கும்போதெல்லாம் நான் தானே அங்கே போய் அசிங்கப்படுறேன் இந்த தடவை என்ன சொன்னாங்க ம் உங்கள் பொண்ணு எல்லா சப்ஜெக்டிலும் வீக்கு கிரேட் ஷீட் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இவ அது எதை பற்றியும் கவலைப்படாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாட்டிக்கிட்டு வரா ஸ்கூல் போயிட்டு வந்தா ஒழுங்காக உட்காந்து படினா கேட்குறதே இல்லை கோபத்துடன் லதா சொல்லி போதே அழைப்பு மணி அடித்தது கதவைத் திறந்தவள் அவளுக்கு உடம்பு விளையாட விளாட வரமாட்டா நீ போய் விளையாடுமா என்று வலிந்த குரலில் மென்மையை வரவழித்து பதில் சொன்னாள் கதவை சாத்திட்டு இதுங்க தொள்ள வேற என்று பொறுமினாள் யாரை திறல்லாதா முக கழுவி வந்த ராம் கேட்டான் வேற யாரு எல்லாம் உங்க பொண்ணு கூட சுத்துற மாணாரப்படதான் குரலில் எரிச்சல் இருந்தது குழந்தையை போட்டு ஏன் தான் இப்படி படுத்துறாள் என்று கிரேட் கிரேட்ஷீட் எடுத்தவன் அதில் இருந்த மதிப்பெண்களை கண்டு புருவம் உயர்த்தினான் ஹே லதா எல்லாத்துலேயும் நல்லாதான கிரேடு வாங்கியிருக்கிறா அப்புறம் என்ன என்னத்தை வாங்கியிருக்கிறா பி பிளஸ் ஏ அவ்வளோதானே இதெல்லாம் ஒரு கிரேடா ஈ வாங்கணும் அதாவது எக்ஸலன்ட் கிரேட் வாங்கணும் இந்த தடவை சொல்லிட்டாங்க அடுத்த முறையும் இதே மாதிரி வாங்கினா அடுத்த வருஷம் வேறு ஸ்கூல் பார்த்துக்க வேண்டியதானா பிள்ளைங்களை அவர்கள் இயல்பில் வளர விடாமல் மதிப்பெண்களை மட்டுமே துரத்தும் பள்ளிகளை நினைத்து கோபம் வந்தது ராமிற்கு தனக்கு இஷ்டமே இல்லாவிட்டாலும் லதாவின் பிடிவாதத்திற்காக நகரத்திலே பெரிய பள்ளி ஹரிதாவை சேர்த்தது மிக தவறு என்று உணர்ந்தான் சரி வேறு ஸ்கூல் மாற்றிடுவோம் ராம் சொல்லி முடிக்கும் முன் பிடித்து லதா உங்களுக்கு என்ன நான் தானே இந்த ஸ்கூலில் இடைக்கிடைக்கே யார் யார் காலையோ விழுந்தேன் ஏன் அப்பா லட்சக்கணக்கில் லஞ்சம் கொடுத்து சீட்டு வாங்கி கொடுத்தார் உங்கள் பொண்ணை ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றுறத விட்டுட்டு வீட்டில் உட்காந்து படிக்க சொல்லுங்கள் அதை விட்டுட்டு ஸ்கூல் மாத்திரே அப்படி இப்படின்னு உளராதிங்க வரட்டு கௌரவத்துக்காக பெரிய பள்ளியில் குழந்தையை சேர்த்து விட்டு அவளை இல்லாதா படுத்துவது கொஞ்சம் அதிகப்படியாக தெரிந்தது பத்து வயது குழந்தைய விளையாட விடுவதில்லை கல்யாண காட்சிக்கு அழைத்து போவதில்லை பள்ளி விட்டால் வீட்டுக்கு வந்து பாடம் மட்டும் படித்து கொண்டு இருக்க வேண்டும் இப்படி ஒரு குழந்தை வளர்ந்தால் அதற்கு எப்படி ஒரு ஆரோக்கியமான மனநிலை உருவாகும் இதெல்லாம் நினைத்து ராமுக்கு மனம் குமரியது பொறுமையாய் பேசி பார்த்தால் என்னவென்று தோன்றியது லதா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு வாழ்க்கைக்கு படிப்பும் முக்கியம்தான் ஆனால் அதே சமயம் ஒரு குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடனும் நல்ல மனம் வளர அதுக்கு நாலு நண்பர்களாவதும் வேண்டும் குழந்தைகள் சேர்ந்து விளையாடும் போது நல்லது கேட்டதை தானே தெரிந்து கொள்வார் அவர்களுக்குள் சண்டை வந்தாலும் அவர்களே தீர்த்து கொள்வர் இது பின்னாலில் வாழ்வில் வரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்க்கும் அது மட்டுமல்ல பின்னாளில் திருமணம் செய்து போகும் வீட்டில் நாத்தனார் மச்சினார் என்று இருந்தால் அவர்களோட இயல்பாய் நட்புடன் இருக்க முடியும் இது ஏதும் புரியாமல் மதிப்பெண் மட்டுமே எல்லாவற்றையும் தந்துவிடும் என்று நீ நினைப்பது தவறு ராம் முடிக்கவில்லை லதா எரிச்சலுடன் கத்தினாள் உங்களுக்கு என்ன நீங்கள் எழுபது சதவீதம் வாங்குகிறாக ஆனால் நான் தொண்ணூறு சதவீதம் வாங்கியதவள் படிப்பின் அருமை எனக்கு தெரியும் உங்களை போன்ற மக்குகளுக்கெல்லாம் ஒன்று புரியாது கடுமையான வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு ஏதும் நடவாது போல சமையலர்கள் புகுந்து கொண்டாள் இவளிடம் பேசி பயன் இல்லை என்பதை புரிந்து கொண்டான் அதன்பின் வந்த நாட்களில் ஹரிதா லதாவிட அடி வாங்காமல் ராம் பார்த்து கொண்டாலும் குழந்தைகளுடன் விளையாட அனுப்ப லதா ஒத்துக்கொள்ளவில்லை எப்போதும் புத்தகம் கையுமாயிருக்கும் ஹரிதாவை பார்க்கும்போது பாவமாயிருந்தது குழந்தை முகம் ஒளி இழந்து காணப்பட்டது அந்த சம்பவத்திற்கு பின் தன்னிடம் இருந்து ராம் ஒதுங்கியே இருப்பது போல லதாவிற்கு தோன்றியது வீட்டுக்கு வந்தால் கொஞ்ச நேரம் ஹரிதாவிடம் நேர செலவழித்துவிட்டு லேப்டாப்பும் கையுமாய் உட்கார்ந்து விடுவான் அது மட்டும் இல்லாது அவ்வப்போது மொபைலுடன் தனியிடம் தேடி அவன் போவது லதாவிற்கு உறுத்தியது பொறுக்க முடியாமல் ஒரு நாள் அப்படி என்ன எப்போதும் ஃபோன் லேப்டாப்புமே கதின்னு கிடக்கிறீங்க என்று இவள் கேட்க ஆஃபீஸ் வேலை இன்று பதில் வந்தது கணவன் மேல் சந்தேகம் தோன்ற அவன் அறியாமல் அவனை வே தொடங்கினாள் வீட்டுக்கு வந்தது முதல் அவன் செய்யும் செயல் எல்லாம் லதாவிற்கு தெரியக்கூடாது என்பதில் அவன் இருப்பது புரிந்தது ஒருநாள் அவன் மறந்து வைத்துவிட்டு போன மொபைலை எடுத்தவள் கடைசியாக ராம் பேசிய என்ன அழைத்துவிட்டு அழைத்து ஃபோனை காதலுக்கு கொடுத்தார் எதிர்முறையில் சொல்லுங்க ராம் என்று பெண் குரல் ஒழிக்க இது ராமுல்ல அவர் மனைவி லதா நீங்க இவர் இழுக்கவும் பதில் சொல்லாமல் எதிர்முனை துண்டிக்கப்பட்டது இவளும் விடாமல் மற்ற எண்களை அழைக்க எல்லாவற்றிலும் பெண் குரலே ஒழித்தது இவர் குரல் கேட்கவும் தொடர்பை துண்டித்தனர் சுத்தமாய் உடைந்து போனால் லதா அப்பாவிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கும் என்று தோன்ற அப்பாவை அழைத்தால் அப்பாவும் ஆண்தானே அவர் என்ன சொல்வார் லதாமா மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் அப்படியெல்லாம் வழி தவறி போக மாட்டார் வீணா சந்தேகப்படாத அம்மா உயிருடன் இருந்தால் ஒருவேளை தனக்கு ஆறுதலாய் பேசியிருப்பாள் என்று தோன்ற முகமே பார்த்தறியாத அம்மாவிற்கே அன்று அழுது தீர்த்தாள் திடும் என மறுநாள் தனக்கு பிறந்தநாள் நாள் என்று நினைவுக்கு வர கண்டிப்பா ராம் வழக்கம் போல உனக்கு பிறந்த நாள் பரிசாக என்ன வேண்டும் என்று கேட்பார் கேட்டால் உங்கள் அன்பு மட்டும் போதும் என்று பதில் சொல்லவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டால் மனம் ஆறுதல் அடைந்தது போல் தோன்றியது இரவு பல சிந்தனைகளை மூழ்கியிருந்தவளுக்கு இருந்தவளுக்கு நடுநிசை தாண்டியே உறக்க வந்தது காலையில் மணி எட்டாகிவிட்டதை விட்டதை உணர்ந்து பறக்க எழுந்தவள் வீடே அமைதியாக இருப்பதை உணர்ந்தாள் ராம் ஹரிதாவை தயார் செய்து பள்ளிக்கு அனுப்பிவிட்டு தானும் ஆஃபீஸ் கிளம்பி விட்டான் என்று புரிந்தது ராம் ஏன் தன்னை எழுப்பவில்லை என்று உறுத்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூட அவன் சொல்லாமல் சென்றது மனதை வருத்தியது இதே நினைவுகளுடன் அமர்ந்திருந்தவளை மொபைலை அழைத்தது ராம்தான் அழைக்கிறான் என்று எண்ணினாள் ஆனால் வந்ததோ புதிய என் சுவாரஸ்யமின்றி காது கொடுத்தாள் லதாதானே இன்று என்று முறையில் கேட்க ஆமாம் என்றாள் லதா எப்படிமா இருக்க நான் சுந்தரி மிஸ்மா ஒரு நிமிடம் தான் கேட்டதை உள்வாங்கியவள் சந்தோஷத்தில் முகம் அளந்தார் சுந்தரி அவளுடைய பள்ளி நாட்களில் அவளுக்கு மிகவும் பிடித்த டீச்சர் அவரும் அவளை மாணவியாய் பார்க்காமல் பெற்ற மகளை போ பாவித்தார் எந்த ஒரு விஷயத்தை முதலில் அவளிடம்தான் சொல்லுவாள் ஆனால் பள்ளிப்படிப்பு இவள் முடித்த சமயம் அவரும் வேறு மாநிலத்துக்கு அவர் கணவர் வேலை பொறுத்து குடிபெயர ஒரு சில தொலைபேசி அழைப்புகளுக்கு பின் அவருடன் இருந்த தொடர்பு விட்டு போய்விட்டது நீண்ட இடைவெளிக்கு பின் அவரது குரல் கேட்டவளுக்கு அன்று இருந்த மனநிலைக்கு அழுகை வந்தது பதறியவர் அவளை சமாதானம் செய்து பழைய கதைகளை பேசி சகஜ நிலைக்கு கொண்டு வந்தார் திடீரென ஒன்று தூண்ட அவரிடம் மிஸ் உங்களுக்கு எப்படி என்னுடைய நம்பர் கிடைத்தது என கேட்க சற்றே சிரித்தவர் உங்கள் அப்பா கிட்டே வாங்கினேன் என்றவர் உங்ககிட்ட நிறைய பேசணும் எங்கே இருக்கீங்க இன்னும் பெங்களூர் தானே இல்லை சென்னை ஆழ்வார் திருநகரில் இருக்கேன் என்னை சொன்னபோது லதாவிற்கு மனம் குதுக்களித்தது நான் வலசாரவாக்கத்தில் இருக்கேன் எவ்வளோ பக்கத்தில் இருக்கோம் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை பார்க்க வரேன் கூடிய விரைவில் சந்திப்போம் அப்புறம் நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா தெரியுமா உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல வாழ்த்துக்கள் லதா தேங்க்ஸ் மிஸ் இவ்வளோ வருஷம் கழிச்சோம் நினைவு வச்சுருக்கீங்களே மகிழ்ச்சியுடன் சொன்னவன் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரேன் என்று சொல்லி தொடர்பை துண்டித்தாள் மனம் புத்துருச்சுடையோட இருந்தது வாழ்த்தாம போன ராம் ஹரிதா மேல் இருந்த கோபம் போன இடம் தெரியவில்லை எழுந்து குளித்து புத்தாடை அணிந்து இந்த விநாயகர் கோயில் போய்விட்டு வந்தாள் மதியத்திற்கு தனக்கு மட்டும் சமைக்க பிடிக்கவில்லை பால் ஊற்றி சாப்பிட்டால் தொலைக்காட்சி ஓடிக்கொண்டிருந்த ஒரு அறுவை படத்தை ரசித்து பார்த்தாள் தன் மனநிலையின் மாற்றம் அவளுக்கே இருந்தது மாலையில் அழுத்து களைத்து வீடு திரும்பியராம் அவருக்கு தானே செய்த முந்திரி அல்வாவும் பாவுபோஜியும் கொடுத்தாள் இன்னைக்கு என்ன விசேஷம் முந்திரி அல்வா செய்திருக்க கேட்டவனை ஒரு மாறி பார்த்தாள் பின்னர் சமாளித்து என் பிறந்த நாள் என்று அவள் சொல்லவும் துள்ளி எழுந்து விட்டான் ராம் சாரிமா சுத்தமாக மறந்துட்டேன் வேலை கொஞ்சம் அதிகம் ஒரு வாரமா என்றவள் கை நழுவப்போனான் போனான் ஆனால் இவ்வளோ ம் உங்களுக்கு படுதா எனக்கு தெரியுமே என்று முணங்கி கொண்டாள் அவளை அருகில் இருந்தவன் கட்டி அணைத்து வாழ்த்துக்கள் செல்லும் என்று சொல்ல சற்றே வைக்கப்பட்டவள் உள்ளே ஹரிதா இருக்கா கொஞ்சம் ஒழுங்கா இருங்க என்றாள் ஓஹோ அப்படியா குட்டிமா ஓடிவா அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்தனாளாம் ஹாப்பி பர்த்டேம்மா கைப்பிடித்து ஹரிதா சொல்ல குழந்தையை முத்தமிட்டாள் ஹரிதா நாம் அம்மா பிறந்தனை மறந்துட்டோம் இல்லை அதுக்கு அம்மாவை சமாதானப்படுத்த இன்னைக்கு எங்கே போகலாம் இடுப்பில் கை வைத்து பெரிய மனசு பாவனையில் ஹோட்டல் க்ரீன் என்றது குழந்தை அடிக்கழுதை படிக்கிறத விட்டுட்டு ஊர் சுத்த பார்க்குறியா ஹோட்டல் போயிட்டு வந்தா ரெண்டு மணி நேரம் போயிடும் அப்புறம் தூங்கிடலாம் அதானே ஒன்று ஐடியா ஒழுங்காக உட்காந்து படி நானே சமைக்கிறேன் கண்டிப்புடன் நான் பேச குழந்தையின் முகத்தில் சற்று இருந்த சந்தோஷம் சுத்தமாக வடிந்து இருந்தது நாளைக்கு ஞாயிறு லீவு தானே அப்போ ஹோம் ஒர்க் பண்ணிப்பா இன்றைக்கி ஒரு நாளாவது தான் ரிலாக்ஸ் செய்யட்டுமே உனக்கு பிறந்த நாளைக்கு வெளியில் போனது போல இருக்கு ராம் சொல்ல அதுவும் சரிதான் என்று லதாவிற்கு தோன்றியது ஹோட்டல் பார்க்கிங் காரை நிறுத்தியவன் லதா அங்க போகிறது என் நண்பன் கிரி போல இருக்கு என்றவன் வேகமாய் நடையை எட்டி போல அப்பா நானும் வரேன் என்று அவன் பின்னாடியே ஹரிதா ஹரித்தா போய்கொண்ட நபரை நிறுத்தி பேசிவிட்டு அவருடனே நடந்து கண் மறைந்து விட்டான் பத்து நிமிடம் கழித்து மொபைலை அழைத்தவன் நீ இடது பக்கமாக நடந்து இங்கே இருக்கிற பார்ட்டி வா கிரி தங்கச்சிக்கு திருமண வரவேற்போ என்றான் லதாவிற்கு ராம் செய்வது கொஞ்சம் எரிச்சலை வரவழைத்தது வந்த இடத்தில் நண்பனை கண்டு அவனது அலையா விருந்தாளியாய் அவன் குடும்ப நிகழ்ச்சியில் பங்கேற்பது அவளுக்கு சங்கடமாய் இருந்தது கதவை திறந்தவள் மேல் பூம் அலை பொழிய கோரஸாக ஹாப்பி பர்த்டே என்ற குரல் ஒழிக்க ஒன்று புரியாமல் சுற்று பார்த்தவளுக்கு அவள் கண்களை அவளாலேயே நம்ப முடிவில் அங்கு குமுலி இருந்தவர்கள் அனைவரும் அவளது பள்ளி தூளிகள் சுந்தரி மிஸ் மற்றும் அவள் சிறு வயதில் நெருங்கி பழகிய பக்கத்து வீட்டு மற்ற எதிர்வீட்டு தோழிகள் சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனால் இவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்க ராம் எந்த அளவிற்கு முயற்சி எடுத்திருப்பான் என்று புரிந்து கொள்ள முடிந்தது அனைவருடன் குசலம் விசாரித்து பேசி சிரித்து என நேரம் கரைந்தது இரவு ஒன்பது மணி போல கேக் வெட்டி டின்னர் முடித்து மீண்டும் அரட்டை தொடங்கியது அனைவரும் விடைபெற்ற போது இரவு மணி பன்னெண்டை தொட்டுவிட்டது வீட்டுக்குள் வந்தவள் முகம் ஜொலிக்க நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் என் நண்பர்களை நீண்ட நாட்கள் பின் பார்த்ததில் மனம் நிறைஞ்சிருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் என சொல்லி அவன் கரம் பற்றி தன் நன்றியை வெளிப்படுத்தியவள் ஏதோ தோன்ற எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு என்று கேட்டார் இது நம்ம பொண்ணு ஐடியா என்ற ஹரிதாவை பார்த்து கண்ணடித்து சிரித்தான் மகளை பாசத்துடன் அணைத்து கொண்டாள் லதா தேங்க்ஸ் சொல்லும் என்று உச்சி முகுந்தாள் எல்லாரையும் எப்படி ஒன்று சேர்த்திங்க என்கிட்ட கூட அவங்க நம்பரும் இல்லை பாடத்தில் தொண்ணூறு மார்க்கு வாங்கினா பத்தாது கொஞ்சம் மூளை வேணும் அது இந்த எழுபது சதவீதக்கிட்ட கிட்ட இருக்குது அவன் கிண்டல் உணர்ந்து சிரித்தாள் ஃபேஸ்புக் மாதிரி சமூக வலைதளம் இருக்கும்போது எதற்கும் கவலைப்பட வேண்டியதே இல்லை ஒருத்தரை பிடித்தேன் அப்படியே அவங்க மூலம் எல்லாரையும் பிடிச்சிட்டேன் உனக்கு தான் இதில் எதிலும் ஆர்வம் இல்லையே உன் பெண்ணை எப்படி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வாங்க வைக்கலாம் தானே உனக்கு பொழுதுக்கும் சிந்தனை சரி சரி என்னை குட்டியது போதும் இத்தனை ஆண்டுகளில் தன் மகள் படிப்பு மதிப்பெண் இவற்றை தாண்டிதான் இதுவரை வேற எதுவும் சிந்திக்கவே இல்லை என்பதை உணர்ந்தவள் சற்று வெக்கினாள் உனக்கு சர்ப்ரைஸ் பாட்டி தரப்போறதைப் பற்றி உன் தோழியை பேசி இடம் முடிவு செய்து உன் சுந்தரி மிஸை உன்கிட்ட பேச சொல்லி அப்பப்பா எல்லாமே இயல்பாக நடக்கிற மாதிரி நானும் குட்டிமாவும் நடித்து எத்தனை வேலை செய்திருக்கோம் தெரியுமா அப்போ என் பிறந்தளவு மறந்தது கூட நடிப்பா அப்புறம் என்ன நீ சிஐடி மாதிரி என் ஃபோனை ஆராய்ந்து எல்லாருக்கும் கால் பண்ணுவேன் நான் என் கோபத்தை எப்படி காட்டுறது நீ கேட்டது எல்லாமே உன் உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் தன் சின்னத்தனமான செயலை எண்ணி வருதேனா சாரிங்க இட்ஸ் ஓகே நான் ராமன் என்னை நீ சந்தேகப்படக்கூடாது என அவன் கூறவும் மௌனமாய் தலையாட்டி சிரித்தார் திடீரென முகத்தில் கடுமையை வரவழைத்து கொண்டவன் மகளை பார்த்து சரி சரி ஹரிதா நீ போய் படு நாளைக்கு நீ படிக்கணும் கட்டளை போல் சொன்னான் ராம் அவனை முறைத்து இல்லாதா போதும் ரொம்ப நடிக்காதீங்க எனக்கும் நட்பும் அது தர சந்தோஷம் என்னன்னு புரிய வச்சிட்டீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தப்போ தான் ஒரு விஷயத்தை உணர்ந்தேன் நான் சிறுவதே விளையாடாமல் இருந்து விட்டேன் அதற்காக பொறுப்பு ஒழுங்கு படிக்காமல் விட்டுவிட்டேனா இல்லை என் தோழிகள் தான் படிக்காமல் இருந்து விட்டார்களா என் தோழிகள் எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய பதவிகளில் இருக்காங்க அது மட்டும் இல்லை எங்களுக்கு வகுப்பு எடுத்த எல்லா ஆசிரியர்களுமே எங்கள் அன்போடு இருந்தாங்க நாங்கள் தப்பு செய்தாலோ இல்லை குறைந்த மார்க் வாங்கினாலோ எங்களை அன்பு கட்டி நல்வடுப்படுத்தினாங்க சுந்தரி மிஸ் வீட்டிற்கு அவங்க செய்கிற தோசையை சாப்பிடவே நாங்கள் எல்லாம் அடிக்கடி போவோம் அவங்களும் நெய் தோசையோட எங்களுக்கு பாடத்தையும் ஊட்டுவாங்க அதே மாதிரி நட்புட பழகக்கூடிய ஆசிரியர் ஹரிதாவுக்கு இல்லை என்பது நம் அதிர்ஷ்டமின்மை நீங்கள் சொன்ன மாதிரி அவளை வேறு பள்ளிக்கு மாற்றிடலாம் அங்கே அவளுக்கு சுந்தரி மிஸ் போல ஆசிரியை கிடைக்கலாம் மதிப்பெண் மட்டுமே பெரிதான் நினைக்கும் இந்த பள்ளி வேண்டவே வேண்டாம் என் குழந்தை எதையெல்லாம் இத்தனை நாள் இழந்து இருக்கலாம்னு நல்லாவே புரியுது பட்டாம்பூச்சி மாதிரி சிற கிடைக்க சந்தோஷமாக இருக்க வேண்டிய வயசில் அவளை நான் தேவையில்லாமல் அதிக படித்து விட்டேன் அப்புறம் இதுக்கு மேலேயும் நான் குழந்தைய நண்பர்களுடன் சேர்ந்து விளையாட அனுப்பலைன்னா நான் பெரிய ராட்சஸியாக தான் இருப்பேன் இப்போ மட்டும் ஹரிதா சின்ன குரலில் சொல்ல அவளை செல்லமா அடிக்க துரத்தினாள் லதா அவள் கைகளில் அகப்படாமல் ராமிடம் தஞ்சம் புகுந்தாள் ஹரிதா இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கங்க அப்போ தான் நான் ஒவ்வொருத்தரையும் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனெலாம் வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்